இன்று மார்ச் 26 2025 புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான பலன்கள். மேஷம். உத்தியோகத்தில் வேலைப்பளு அதிகரிக்கும். சம்பளப் பாக்கி கைக்கு வரும். கலைஞர்களின் கனவு நனவாகும். பண விஷயங்களில் யாரையும் நம்ப வேண்டாம். தொழில் லாபம் தரும். ரிஷபம். புதிய தொழில் தொடங்குவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். பயணங்களால் லாபம் உண்டு. மிதுனம். திடீர் செலவுகள் ஏற்படலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலைப்பளு காரணமாக சோர்வு ஏற்படலாம். நண்பர்களின் உதவி கிடைக்கும். பயணங்களில் கவனம் தேவை. கடகம். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷ நிகழ்வுகள் நடைபெறும். ஆரோக்கியத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். சிம்மம். வேலைப்பளு காரணமாக மன அழுத்தம் ஏற்படலாம். தொழிலில் லாபம் குறையும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கன்னி. பணவரவு அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். பயணங்கள் லாபகரமாக இருக்கும். துலாம். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். விருச்சிகம். வேலைப்பளு அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். பயணங்கள் லாபகரமாக இருக்கும். தனுசு. பணவரவு அதிகரிக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மகரம். வேலைப்பளு காரணமாக சோர்வு ஏற்படலாம். தொழிலில் லாபம் குறையும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கும்பம். பணவரவு அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். பயணங்கள் லாபகரமாக இருக்கும். மீனம். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம்.